தலைவர்கள், நம்ம பிஜேபி தலைவர்கள் யாராவது?
இல்லை, அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தனிப்பயணம் தான் அது. அவருக்கு நாங்கள் எங்களுடைய நாங்கள் அந்த இயக்கத்தோடு இணைந்து தேர்தலை சந்திக்கிற காரணத்தால் அவருடைய சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்ற உணர்வோடு நாங்களும் அவர்களோடு பயணிக்கிறோம்.
செங்கோட்டையனை இயக்கிறது வந்து பாஜக தான் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த வகையில் உண்மைனா?
அதற்கு உண்மையில் நேற்றைய தினம் என்னுடைய பேட்டியிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். செங்கோட்டையன் கேட்கிற கேள்விக்கு ஒருமுகப்படுத்துவது, ஒற்றுமைப்படுத்துவது ஒருங்கிணைந்த அதிமுக என்ற கான்செப்டை தவறு என்று நான் விளக்கியிருக்கிறேன். அப்படி ஒருமுகப்படுத்த வேண்டும், ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் செங்கோட்டையன் முதலில் அழைக்க வேண்டியவர் ஈரோடு முத்துசாமியை, அதை போல கண்ணப்பனை, அதை போல KKSR ராமச்சந்திரனை, அதே போல சேகர் பாபுவை, அதே போல ஜெகத் ரட்சகனை, அதே போல ஏன் காங்கிரஸில் இருக்கிற திருநாவுக்கரசை, அதே போல எங்களுடைய இயக்கத்தில் இருக்கிற நயினார் நாகேந்திரனை, எங்களுடைய இயக்கத்தில் இருக்கிற KP ராமலிங்கத்தை, இதுபோன்று இன்றைக்கு பல்வேறு இயக்கங்களில் அனைத்து இந்திய அதிமுகவிற்கு அதை விட்டு வெளியே சென்றவர்கள், வேறு கட்சிக்கு சேர்ந்தவர்கள், வேறு தங்களாக புதிய கட்சியை உருவாக்கி ஒரு ஏராளமான பேர். கோவை செழியன் உட்பட அன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்திய காலத்திலே கோவை செழியனும் நம்முடைய VIT Viswanathan போன்றவர்களும் இந்திராகுமாரி போன்றவர்களும் அன்றைக்கே வெளியேறியவர்கள் தான். ஆக மீண்டும் வந்து இணைந்தார்கள் போனால், அதேபோல் எஸ்.டி. சோமசுந்தரம் அவர்கள் நமது கழகம் என்ற ஒரு கட்சியை அறிவித்தார். ஆக மீண்டும் அவர்களெல்லாம் போனி ஆகாத காரணத்தால் மீண்டும் எம்ஜிஆர் வந்து சேர்ந்தார்கள். அதை மறுபடியும் அமைச்சராக கூட ஆக்கினார்கள். ஆக அதே போல இவர்கள் சொல்லலாம், வெளியேறியவர்கள், வெளியே போனவர்கள் அல்லது கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் எங்களால் தனி கடை நடத்த முடியவில்லை, மறுபடியும் நம்ம கடைக்கே வேலைக்கு வந்தாருன்னா வரட்டும், யார் வேணாங்கிறா, இதில் ஒன்றும் இல்லையே, லிஸ்ட்டு கொடுக்கட்டும், செங்கோட்டையன் யார் யார் வர்றாங்கிற பட்டியல் கொடுக்கட்டும், அதான் அதிமுக பொதுச் செயலாளர் விருப்பப்பட்டா ஏற்றுக்குவார். இல்லை இல்லை இவங்க வந்து அங்கே கடையில் இருக்கிற பொருளை திருடிட்டு போயிடுவான், ஐயோ அவங்கள விட முடியாதுன்னு நாம என்ன செய்ய முடியும்? கடை ஓனர் தானே முடிவு பண்ணணும். எங்களுக்கு என்ன இருக்குது பாரதிய ஜனதா கட்சிக்கு? இதில் நாங்கள் தெளிவாக அலையன்ஸ் த டே ஒன்ல அலையன்ஸ் ஆரம்பிச்ச த டே ஒன்ல எங்களுடைய அனௌன்ஸ்மெண்ட் என்ன? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா அதிமுக சொன்னோமா இல்லையா? அமித்ஷா என்ன சொன்னாரு? இவர் கட்சி தேசிய தலைமை என்ன சொல்லுது? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திமுகவோடு கூட்டணி. அதுக்கப்புறம் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நான் கூட நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்தில் சந்தித்து விட்டு நான் வெளியே வந்தபோது நான் தெளிவாக சொன்னேன், நானே சொன்னேன். அப்பொழுது கேட்டார்கள் டிடிவி தினகரனை பற்றியோ இவர்களுக்கெல்லாம் எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க, என்ன அது, யாரெல்லாம் கூட்டணி, யார் பேசுவாங்க. எதுவாக இருந்தாலும் இந்த கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. யாரை இந்த கூட்டணியை சேர்த்துக் கொள்வது, யாரை விலக்குவது, யாரோடு இருப்பது, யாருக்கு எத்தனை சீட்டு கொடுப்பது என்பதை முடிவெடுக்க வேண்டியது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழகத்தினுடைய தலைவராக இருக்க எடப்பாடி பழனிசாமியுடைய முடிவு என்று அவர் வீட்டுக்கு முன்னாடியே சொல்லிவிட்டு வந்தேனே.
பத்திரிகைகள் நீங்களெல்லாம் தான் போட்டீர்கள். ஏறாத மண்டைகளுக்கு வேறு எங்கெங்கேயோ பேட்டிகளை கேட்டுக்கிட்டு அவர் சொல்றாரு இவர் சொல்றாருன்னு பாரதிய ஜனதா கட்சி இதை இழுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நான் தேசிய தலைமையுடைய குரலாக நான் ஒளித்திருப்பேன், ரொம்ப காலமாக ஒழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இங்கிருந்து குழப்பம் பண்றதுக்கு இது இப்படி அது அவர் சொல்றாரு இவர் சொல்றாரு, இது சொல்லுது அது சொல்லுது. சில பேர் வந்து பேட்டியில் போடுறாங்க, சில பேர் வந்து வாட்ஸ்அப்பில் போடுறாங்க. இதையெல்லாம் வச்சுட்டு ஒரு பெரிய விவகாரமாக கிடையாது. தெளிவு மிக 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 தெளிவாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை இருக்கிறது. எது வரையினும் எப்படியா இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தான் 2026 தேர்தலில் எங்களுடைய கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர். அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய நோக்கம். இதுல என்னென்ன தெளிவு வேணும்?
இந்த கூட்டணி கட்சிகளை சார், கூட்டணி கட்சிகளை சரியா கையாள தெரியல.
ஓபிஎஸ்
நம்ம மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்காரு. கூட்டணியிலிருந்து வெளியே போன டிடிவி தினகரன் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார்.
கையாளுகிறது என்னங்கிறது நம்ம இதுல சந்தையில அந்த மாடு பிடிச்சி துண்டை போட்டு இப்படி இப்படி பேர் பேசுறதா கையாளுறது. அவரோட ஒரு சாஃப்ட் பெடலிங் லீடர் யாரு? நான் என் மாநில தலைவர் நான் டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை மாநில தலைவர் கூட டிடி தினகரனோட இருக்கக்கூடிய உறவின் காரணமாக, நட்பின் காரணமாக, அவரோட இந்த பழைய பழக்கத்தின் காரணமாக அவர் கூட சாதாரணமாக அதை எடுத்துட்டு போகலாம். என்னுடைய மாநில தலைவரை பற்றி அவர் ஒரு கமெண்ட் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்னு அவர் பேசக்கூடாது. தினகரனை பற்றி அப்புறம் நாங்கள் பேச வேண்டியிருக்கும். ஓட்டு பிரிக்கிறதுக்காக ஒரு கட்சியை ஆரம்பிச்சவங்களை எல்லாத்தையும் பற்றியெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. கட்சி நோக்கம் என்னவா இருக்கணும்? ஒரு கட்சியுடைய நோக்கம் தேசத்துக்கு உழைக்கணும், இந்த தேசத்தினுடைய ஆட்சி பீடத்துக்கு வரணும், அல்லது என்னுடைய கொள்கை இதுன்னு சொல்லு, இந்த லட்சியம் இதுன்னு சொல்லு, இதுக்காக என்னுடைய நோக்கம் இருக்குன்னு சொல்லணும். ஓட்டு பிரிக்கிறது கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தர் மேல இருக்கிற தனிப்பட்ட பொறாமையினால அவர் தலைவராக வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு, அவர் வந்துட்டாரு, இவர் வந்துட்டாரு, அவரோடு அதுக்காக கட்சிகளை ஆரம்பிக்கிறவங்க வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது. எனக்கு மிக மிக நெருக்கமான நண்பர் தான். அதுக்காக பாரதிய ஜனதா அதுக்காக கூட எங்கள் தேசிய தலைமையோடெல்லாம் நான் பேசல. நான் தமிழ்நாட்டை உள்ளே அலைன்ஸ் வச்சுக்கிட்டேன். இப்போ நாங்கள் தேசிய தலைமையோட தான் தேர்தல், அவ்வளோதான் விஷயம். இதுதான் பதில்.
சார், அதிமுக இந்த உட்கட்சி பூசல்னால அந்த கூட்டணிக்கு பின்னடைவு தானே சார்?
அப்படின்னு பண்றதுக்காக எல்லாரும் தயார் பண்ணுவதற்காக நடக்கிற முயற்சி தான். அதிலே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு செங்கோட்டையன். இன்னும் பல இன்ஸ்ட்ருமெண்ட் வரும், இப்படித்தான் ஒன்று ஒன்று வரும். ஆனா இவைகள் எல்லாம் தேர்தலில் எதிரொலிக்காது என்பது நீண்ட அனுபவம் உள்ள எனக்கு தெரியும். 5 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டவன், 4 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவன், ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவன், நீண்ட கால அரசியலை பார்த்திருக்கிறேன். எம்ஜிஆரோடு 15 ஆண்டு காலம், கலைஞரோடு 30 ஆண்டு காலம் பயணித்திருக்கிறேன். எல்லா அரசியல் நிகழ்வுகளையும் நான் கண்டிருக்கிறேன். இதை போலதான் சொன்னார்கள், எல்லாரும் பெரும் கூட்டணி அமைந்து விட்டது 2001.
அன்னைக்கு கலைஞர் கூட்டாத கூட்டணியா? முதலியாருடைய தலைவராக இருக்கார் ஏ சண்முகம், வன்னியருடைய தலைவராக இருக்கார் ராமதாஸ், என்ன எல்லா ஜாதி சங்கங்கள் கூட்டு ஒரு பெரிய மாபெரும் கூட்டணின்னு பண்ணோம். என்னாச்சு? நான் கூட தான் ராசிபுரத்தில் நின்னேன் அப்ப அசம்பிளியில. என்ன ஆச்சு? அன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சி அமைக்கலையா? அதே போலதான் இன்னைக்கு மக்கள் திமுக மேல வெறுப்பா இருக்காங்க. யார் வேணுங்கிறதான் இப்ப, அதை விட அதிகம் யார் வேண்டாங்கிறது. யார் வேண்டாங்கிறதுல மிக தெளிவாக தமிழகத்துடைய மக்கள் ஸ்டாலின் வேண்டாம், திமுக ஆட்சி வேண்டாங்கிறத தெளிவா இருக்காங்க. ஆக அது வந்து எங்க வந்து சேரும்னா அதிமுக கூட்டணிக்கு தான்
திமுக கூட்டணி வந்து பலமான அந்த கூட்டணி வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க திமுக கூட்டணி.
இருக்கு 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 முடியாதுங்க.
ஆனா வந்து பாரதிய ஜனதா வந்து கூட்டணி வந்து கட்டுக்கோப்பா வச்சுக்க முடியலன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அது வந்து என்ன ஏங்க, அது அது முடிக்கல. அங்க கிட்ட பணம் இல்லைங்க, திருட்டு காசு இல்லைங்க, மாசந்தோறும் இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கறதுக்கு பணம் இல்லைங்க. எத்தனை கட்சிக்கு வேணா இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கலாம், இஎம்ஐ கொடுக்கலாம். எவரி மந்த் இஎம்ஐங்கிறது தானே, எவரி மந்த் இன்வெஸ்ட்மெண்ட் தானே. டாக்டர் மாதிரி தெரியுமில்ல, ஏன் இன்ஸ்டால்மெண்ட்டா மாசம் மாசம் பணம் கொடுக்குறது. அடிக்கிற கொள்ளையில டாஸ்மாக்ல இவ்வளோ வருதா? எப்பா செந்தில் பாலாஜி நீ கம்யூனிஸ்ட்டை பார்த்துக்கோ, எப்பா நேரு நீ வந்து சிபிஎம்மை பார்த்துக்கோ, அவர் சிபிஐ பார்த்துக்கட்டும் அப்படின்னு பிரித்து கொடுக்கறதுக்கு இங்கே வழி இல்லை. இங்கே லேது என்ன அங்கே இருக்குது, கொள்ளை பணத்தை பிரித்து கொடுக்குறாங்க. இன்னும் கூட்டணி பலமாகும். அதை வாங்க நினைக்கிறவன் பலமாகும். கொள்கை கிடையாது, லட்சியம் கிடையாது, உணர்வு கிடையாது. போதை பொறுத்தவரை செத்தலாம், கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் செத்தானே, ஆறு அவன் எந்த ஆளு, அவன் கட்சி யாரு, எந்த கட்சி, செத்தவன் முக்கால்வாசி பேர் எந்த கட்சி, அவனும் மாசம் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த கட்சி ஆட்சி தான் எங்களுக்கு சமூக நீதி கொடுக்குதுங்கிறான். என்ன பண்ண முடியும்? இவ்வளவுதான் இதுக்கு உங்களுக்கு பதில்.
சார், 10 நாள் கெடு கொடுத்த செங்கோட்டையன் வந்து ஹரித்துவார் போறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறார்.
இல்ல, அவரு டெல்லியில தான் முகாமிட்டு இருக்காரு.
நான் என்ன செய்ய முடியும்? பர்சனல் விஷயத்தை டெல்லியில் முகாம் இல்லைங்க. எங்கள் கவதெல்லாம் நாங்கள் இன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட் தேர்தலில் இருக்கிறோமுங்க.
இல்ல, செய்தி வந்து
இல்லை எங்களுக்கு உலகளாவிய பொருளாதாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோமுங்க.
இப்ப செங்கோட்டையன் டெல்லியில முகாமிட்டு பாஜகவோட மூத்த அதிகாரி சந்திக்கிறது இருக்கார், செய்தி வந்துருச்சுங்க.
எங்களுக்கு இருக்கால எங்களை அதாவது அவர் எங்க யாரையும் பார்க்கலைங்க, அவர் யாரையும் பார்க்கலைங்க. இல்லை அவருக்கு செய்தி தான் வருது. நீங்கள் இப்போ இன்னும் ஜாஸ்தி போடலாம். ஹரித்துவாருக்கு டெல்லியில் டிரான்ஸ்ஃபர் ஆகிறவங்க டிரான்சிட்ல நட்டாவை பார்த்தாரு, இந்தாண்ட இதை இவரை பார்த்தாரு, அங்கே வந்து பாத்ரூமுக்கு போகும்போது அவர் பார்த்தாரு. நீ சொல்லிக்கிட்டு இருக்கார். அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி செங்கோட்டையனை சந்திக்க தயாராக இல்லை. வேற என்ன வேணும்? It's not authenticated சொல்றேன். It's not Amit Shah, it's Amit Shah word. வாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில்
செங்கோட்டையனை மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு எதிராக எந்த நடவடிக்கையில் ஈடுபடுவோர் யாரையும் பாரதிய ஜனதா கட்சி இனி சந்திக்காது தேர்தல் வரை.
அதிமுக பாஜக தவிர்த்து நம்ம கூட்டணியில் வேற கட்சிகள் இணையறதுக்கு.
நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இஎம்ஐ வேண்டாம்னு நினைக்கிற கட்சிகள் வந்து சேரட்டும், நாடு தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க வந்து சேரட்டும், சேவை தான் முக்கியங்கிறத வந்து சேரட்டும்.
சார், இப்போ செங்கோட்டையன் வந்து சொல்லும்போது பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு சென்றவங்கள்ல வேலுமணி, அமைச்சர் தங்கமணி இவங்களெல்லாம் குறிப்பிட்டாரு. இப்போ அதுக்கு
யாரு வேணாலும் குறிப்பிடலாங்க. அவரு இருங்க, நானே சொல்றேன் அவருக்கு. அவர் யாரை வேணாலும் கட்சியில் இருக்கிற யாரை வேணாலும் குறிப்பிடலாங்க. ஆனா வந்து அது வந்து அவங்கள சொல்லணும், அவங்கள சொல்லணும். அது வந்து அதோட யார் வேணாலும் போற பெத்தா போகிறது ஒரு சந்தேக மனப்பான்மை உருவாக்குவதற்கு ஓடும்போது திருட ஓடும்போது என்ன சொல்லுவான், அதான் பரப்பறம் அவன் பரப்பரன்னு அவன் கற்றுட்டு போவான். ஐயோ இந்த ஆள் இல்லையாட்டிருக்குன்னு பின்னாடி வர ஒன்றும் தெரியாதவன் நினைப்பான்ல. என்ன இது சாதாரண விஷயங்க, இது நமக்கு தெரியாத விஷயமா? பத்திரிகையாளர் அது நீங்களே எங்களோட அறிவுஜீவிகள், உங்களுக்கு தெரியாத விவகாரமா இருக்கு இது. அப்பதான் 4 பேர்த்து சொன்னா தான் ஓ இது பெருசா இருக்க மாட்டேங்குது. இந்த போன வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் செங்கோட்டையன் இவ்வளவு மீடியாக்கள் ஒன்றும் கேட்ட மாதிரி இல்லை. ஹரித்துவார் போற விஷயமெல்லாம் இப்போ பேசுறீங்க என்ன? ஆனா அதுக்கு முன்னாடி எங்க போனாரு என்ன பண்ணாரு யாரும் கேட்க முடியல.
இன்னைக்கு தான்
இல்லை, அந்த 6 பேருமே மறுப்பு தெரிவிக்கல, அதான் ஒரு சந்தேகம்.
மறுப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இல்லாத ஒரு பொருளுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு என்னுடைய கருத்து. நீங்க அவங்கள கேட்டுங்க, நீங்க அவங்கள கேட்டுங்க.
யாரு கருத்து அப்படி?
சொல்லிட்டாரு, அவ்வளவுதான்.
எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் வராங்க. இப்போ நாமக்கல்ல வந்து 2 எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர், சந்திரசேகர் அவங்க எல்லாம் வரதே கிடையாது. கேட்டால் மாவட்ட
ஏன் வந்தோம்?
அவங்கள கேளுங்க. என்ன கேட்டா அதை கொடுக்கணும் இல்லையான்னு எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், அவங்கள போய் கேளுங்க.
அவங்க அழைப்பு இல்லை அப்படிங்கிறாங்க மாவட்ட அலுவலர்.